கார்த்தி சன் ஆஃப் ரமேஷ். இரண்டாம் பரிசு விஷால் சன் ஆஃப் வீரையா. இரண்டாம் பரிசு விஷால் சன் ஆஃப் வீரையா. மூன்றாம் பரிசு Shalini daughter of Ilaiyaraaja. Shalini daughter of Ilaiyaraaja. எங்களை அழைப்பினை ஏற்று வந்த ராமசாமி மாமா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்புக்கான சாக்குப்போட்டி பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். முதல் பரிசு Kanika daughter of Muruganandam. Kanika daughter of Muruganandam. இரண்டாம் பரிசு பாலாசிங். இரண்டாம் பரிசு பாலாசிங் சன் ஆஃப் பிரம்மண பிரம்மன். இரண்டாம் பரிசு பாலாசிங் சன் ஆஃப் பிரம்ம பிரம்மன். மூன்றாம் பரிசு கௌசிகா டாட்டர் ஆஃப் மணிகண்டன். மூன்றாம் பரிசு கௌசிகா டாட்டர் ஆஃப் மணிகண்டன். மூன்றாம் பரிசு கௌசிகா டாட்டர் ஆஃப் மணிகண்டன். எங்களது அழைப்பினை ஏற்று வந்த ரசன் மாமா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரே ஒன்று ஒன் மினிட். மூன்றாம் பரிசு எங்களது அழைப்பினை ஏற்று வந்த தங்கசாமி.